அன்பிற்கினியவர்களே, நெஞ்சார வாழ்த்துகின்றோம். இறையருள் உங்களோடு எந்நாளும் நிறைவாய் தங்கியிருக்க ஜெபிக்கின்றோம். தவக்காலத்தினுடைய நான்காவது வாரத்தினுடைய வெள்ளிக்கிழமையாகிய இந்த நல்ல நாளிலே தவ ஒழுக்க நெறிமுறைகளோடு பயணிக்கின்ற உங்கள் ஒவ்வொருவருக்குமே இறையருள் நிறைவாய் கிடைக்கப்பெற ஜெபிக்கின்றோம். சாலமோனினுடைய ஞானாகம நூலிலே நமக்கு இன்றைக்கு விடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை வாசிக்க கவனத்தோடு கேட்டறிவோம்.
இழிவான சாவுக்கு அவர்களை தீர்ப்பிடுவோம். சாலமோனின் ஞான நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 2, அருள் வார்த்தைகள் 1 மற்றும் 12 முதல் 22 முடிய. இறை பற்றில்லாதவர்கள் தவறாக கணித்து உள்ளத்தில் பின்வருமாறு சொல்லிக் கொண்டார்கள்: நீதிமான்களை தாக்க பதுங்கியிருப்போம், ஏனெனில் அவர்கள் நமக்கு தொல்லையாயிருக்கிறார்கள், நம் செயல்களை எதிர்க்கிறார்கள். திருச்சட்டத்திற்கு எதிரான பாவங்களுக்காக நம்மை கண்டிக்கிறார்கள். நற்பயிற்சியை மீறிய குற்றங்களை நம்மீது சுமத்துகிறார்கள். கடவுளை பற்றிய அறிவு தங்களுக்கு உண்டு என அவர்கள் பறைசாற்றுகிறார்கள். ஆண்டவரின் பிள்ளைகள் என தங்களை அழைத்துக் கொள்கிறார்கள். அவர்களது நடத்தையே நம் எண்ணங்களை கண்டிக்கிறது. அவர்களை பார்ப்பதே நமக்கு துயரமாய் உள்ளது. அவர்களது வாழ்க்கை மற்றவர் வாழ்க்கை நின்று வேறுபட்டது. அவர்களுடைய வழிமுறைகள் மாறுபட்டவை. இழிந்தோர் என நம்மை அவர்கள் எண்ணுகிறார்கள். தூய்மையற்ற பொருளினின்று ஒதுங்கி செல்வது போல நம்முடைய வழிகளினின்று விலகிச் செல்கிறார்கள். நீதிமான்களின் முடிவு மகிழ்ச்சிக்குரியது என கருதுகிறார்கள். கடவுள் நம் தந்தை என பெருமை பாராட்டுகிறார்கள். அவர்களுடைய சொற்கள் உண்மையா என கண்டறிவோம். முடிவில் அவர்களுக்கு என்ன நிகழும் என ஆய்ந்தறிவோம். நீதிமான்கள் கடவுளின் மக்கள் என்றால் அவர் அவர்களுக்கு உதவி செய்வார். பகைவரிடமிருந்து அவர்களை விடுவிப்பார். அவர்களது கனிவினை கண்டு கொள்ளவும் பொறுமையை ஆய்ந்தறியவும் வசைமொழி கூறியும் துன்புறுத்தியும் அவர்களை சோதித்தறிவோம். இழிவான சாவுக்கு அவர்களை தீர்ப்பிடுவோம். ஏனெனில் தங்கள் வாய்மொழிப்படி அவர்கள் பாதுகாப்பு பெறுவார்கள்.
இறை பற்று இல்லாதவர்கள் இவ்வாறு எண்ணி நெறி தவறிச் சென்றார்கள். அவர்களின் தீயொழுக்கமே அவர்களை பார்வையற்றோர் ஆக்கிவிட்டது. அவர்கள் கடவுளின் மறைவான திட்டங்களை அறியவில்லை. தூய வாழ்வுக்கு கைமாறு உண்டு என்று நம்பவில்லை. மாசற்றவர்களுக்கு பரிசு கிடைக்கும் என்று உய்த்துணரவில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 34. உடைந்த உள்ளத்தார்க்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார்.
உடைந்த உள்ளத்தாருக்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார்.
உடைந்த உள்ளத்தாருக்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார்.
உடைந்த உள்ளத்தாருக்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார்.
ஆண்டவரின் முகமோ தீமை செய்வோருக்கு எதிராக இருக்கின்றது. அவர் அவர்களின் நினைவே உலகில் அற்றுப்போகச் செய்வார். நீதிமான்கள் மன்றாடும் போது ஆண்டவர் செவி சாய்க்கின்றார். அவர்களை அனைத்து இடுக்கணின்றும் விடுவிக்கின்றார்.
உடைந்த உள்ளத்தாருக்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார்.
மனிதர் அப்பத்தினால் மட்டுமல்ல, மாறாக கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் வாழ்வர்.
ஆண்டவரின் நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடு இருப்பாராக.
யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவானினுடைய நற்செய்தி பிரிவு 7, ஏழாவது பிரிவிலே 1, 2, 10, அதனைத் தொடர்ந்து 25-30 வரை உள்ள வார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு கலிலேயாவிலே நடமாடி வந்தார். யூதர்கள் அவரை கொல்ல வழி தேடிக் கொண்டிருந்ததால் அவர் யூதேயாவிலே நடமாட விரும்பவில்லை. யூதர்களின் கூடார விழா அண்மையிலே நிகழ இருந்தது. தன்னுடைய சகோதரர்கள் திருவிழாவிற்கு போன பின் இயேசுவும் சென்றார். ஆனால் அவர் வெளிப்படையாக அன்றி மறைவாகச் சென்றார். எருசலேம் நகரத்தவர் சிலர், இவரைத்தானே கொல்லத் தேடுகின்றார்கள், இதோ இங்கே இவர் வெளிப்படையாய் பேசிக் கொண்டிருக்கின்றாரே, யாரும் இவரிடம் எதுவும் சொல்லவில்லையே, ஒருவேளை இவரே மெசியா என்று தலைவர்கள் உண்மையாகவே உணர்ந்து கொண்டார்களோ? ஆனால் மெசியா எங்கிருந்து வருவார் என்பது யாருக்கும் தெரியாமல் அல்லவா இருக்கும்? இவர் எங்கிருந்து வருகிறார் என்பது நமக்கு தெரியுமே என்று பேசிக்கொண்டனர். ஆகவே கோவிலிலே கற்றுக் கொடுத்துக் கொண்டிருந்த போது இயேசு உரத்த குரலிலே, நான் யார், நான் எங்கிருந்து வந்தேன் என்பவை உங்களுக்கு தெரியும். ஆயினும் நானாக வரவில்லை, என்னை அனுப்பியவர் உண்மையானவர். அவரை உங்களுக்கு தெரியாது, எனக்கு அவரை தெரியும். நான் அவரிடமிருந்து வருகிறேன், என்னை அனுப்பியவரும் அவரே என்றார். இதை கேட்டு அவர்கள் இயேசுவை பிடிக்க முயன்றார்கள். எனினும் அவருடைய நேரம் இன்னும் வராததால் யாரும் அவரை தொடவில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே புகழ்.
இன்றைய நாளிலே நாம் கேட்ட அந்த நல்ல அற்புதமான சாலமோனினுடைய ஞானாகம நூலிலே ஒரு ஞான செய்தியையே இந்த நாளினுடைய சிந்தனையாக பெற்றுக்கொள்ள உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். கொடுக்கப்பட்ட அந்த வார்த்தை இப்படியாய் நமக்கு அறிவுறுத்தி இருக்கின்றது. இறை பற்று இல்லாதவர்கள் இவ்வாறு எண்ணி நெறி தவறி சென்றார்கள். அவர்களினுடைய தீய ஒழுக்கமே அவர்களை பார்வையற்றோர் ஆக்கிவிட்டது. அவர்கள் கடவுளினுடைய மறைவான திட்டங்களை அறியவில்லை. தூய வாழ்வுக்கு கைமாறு உண்டு என்று நம்பவில்லை. மாசற்றவர்களுக்கு பரிசு கிடைக்கும் என்று உய்த்து உணரவில்லை என்று கூறுகின்றார். அன்பிற்கினியவர்களே, யோவானினுடைய நற்செய்தி 9வது பிரிவிலே நாம் பார்க்கின்றோம். பார்வையோடு நாங்கள் இருக்கின்றோம் என்று சொல்லுகின்றீர்கள், ஆனால் நீங்கள் பார்வையற்று இருக்கின்றீர்கள் என்று ஆண்டவர் கூறியதை யோவானினுடைய நற்செய்தி 9வது பிரிவிலே நாம் வாசிக்க கேட்டிருந்திருக்கின்றோம். என்ன உண்மை என்று சொன்னால், அவர்களுடைய தீய எண்ணங்கள், பரிசேயர், சதுசேயர், ஆயர், குருக்கள் என்று இருக்கின்ற ஒரு கூட்டமானது, இவன் எப்படி பார்வை பெற்றான், ஓய்வு நாளிலே இதை எப்படி செய்யலாம் என்று அவர்கள் பழித்துரைத்தார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தவனா எங்களுக்கு புத்திமதி சொல்லுவது என்று பலவாறு பழித்துரைத்தார்கள். எனவே ஆண்டவர் கேட்கின்றார், எங்களுக்கு பார்வை உண்டு சென்று சொல்லுகின்றீர்களே, உங்களது தீய ஒழுக்கத்தினால், தீய எண்ணங்களினால் நீங்கள் பார்வையற்றே இன்றும் இருக்கின்றீர்கள். உங்களது அகமானது ஒளி இல்லாது போயிருக்கிறது, அது இருள் நிறைந்ததாயிருக்கிறது. எனவே அங்கு தெய்வம் இல்லை என்பதை அழுத்தமாகவே அவர் கூறுவதை யோவானினுடைய நற்செய்தியிலே நாம் வாசிக்க பார்க்கின்றோம். இதை சாலமோனினுடைய ஞானாகமத்திலும் நாம் பார்க்கின்ற ஒரு செய்தியாகவும் இது அமைந்திருக்கிறது. தீய ஒழுக்கமே அவர்களை பார்வையற்றோர் ஆக்கிவிட்டது என்று கூறுகின்ற இந்த வார்த்தையை நாம் இந்த நாளிலே சிந்தித்து பார்க்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். எனக்கு பார்வை இருக்கிறது என்று சொல்லிக் கொள்கின்றோம், ஆனால் உண்மையிலேயே கண் பார்வை இருக்கிறது என்பது உண்மைதான், புறக்கண்ணினுடைய பார்வை இருக்கிறது என்பது உண்மைதான். ஆனாலும் நாம் தடுக்கி விழுந்து கொண்டே இருக்கின்றோமே, பாவத்திலேயே நாம் உழண்டு கொண்டிருக்கின்றோமே, பாவத்தினுடைய பிடியிலேயே நாம் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றோமே, பாவத்திற்கே நாம் எல்லாருமே அடிமைப்பட்டு போய்க் கொண்டிருக்கின்றோமே. அப்படி என்று சொன்னால் அகம் இருளாய் இருக்கிறது, அக கண்கள் ஒளி பெறாமல் இருக்கிறது என்பதுதானே உண்மை. கேட்டு பார்ப்போம். நல்ல அற்புதமான இந்த தவ நாட்களிலே நம்முடைய அகத்திலும் ஒளி பெற்ற மனிதர்களாக நல்ல பார்வையோடு அகத்தை தூய்மையாக்கி ஆண்டவர் உறையும் அற்புதமான ஆலயமாக்கி நாம் ஒவ்வொருவருமே வழிபட வாழ்ந்திட வரம் வேண்டுவோம். இனிய நாளாய் இந்த நாள் உங்களுக்கு இருக்கட்டும். நன்றி. ஆமென்.